துளாராசிக்கு இன்றைய தினத்தில் அமோகமாக இருக்கேன், நன்னா இருக்குது. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. பதினோராம் இடத்துல சந்திரன் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் இன்றைய தினத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மத்தியானம் வரைக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்காது. மத்தியானத்துக்கு மேலே தான் அதை முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் மாறும். ஒரு சில விஷயங்கள் தடங்களாகும், ஒரு சில விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். அதாவது வெற்றியில் தடங்கள், தடங்களில் வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில காரியங்கள் தடங்களான நல்லதுக்கு தான், சில காரியங்கள் வெற்றி பெறுறது நல்லதுக்கு தான். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி மாதிரி இன்றைய தினத்தில் அந்த ஐடியாஸும் செயல்பாடுகளும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கும். துளாராசி நண்பர்கள் ரொம்ப குழப்பம் இருந்தால் அந்த காரியத்தை எடுத்துக்காதீங்க. மற்றவா வெல்விஷர்கிட்ட கேட்டுண்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை பண்ணிக்கிறது நல்ல பலன்கள் இருக்கும். சோலார் சம்மந்தமான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா லைட்டு, எல்இடி, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான விஷயங்கள் எடுத்து பண்ணி, ஜிம்மு ஜிம்முக்கு உண்டான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். டாக்டர் டாக்டர் சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கா. டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர்ஷிப்லாம் எடுத்துருவா. நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு.